வணக்கம் நண்பா, இன்னைக்கு நம்ம என்ன மாதிரி ஜாப் வேக்கன்சி பார்க்க போகிறோம்னா, ஒரு MNCயில் மேனுஃபேக்சர் கம்பெனியில் நமக்கு ஜாப் ஓப்பனிங் கேட்குறாங்க. ஜென்ரல் ஷிஃப்ட் தாங்க, ஒன் டேன்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் ஹவர் உங்களுக்கு 8 ஹவர் மட்டும்தாங்க, ரொட்டேஷன்லாம் கிடையவே கிடையாது. இந்த ஜாபில் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் இருந்தாலும் ஓகே, இல்லை மினிமம் 1 to உங்களுக்கு 5 இயர்ஸ் இருந்தால் கூட ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் highly skill experience category flame cutting one salary gross எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா 27,515. பில்லிங் மிஷின் ஆப்ரேட்டரில் ஒன் சேல்ரி கிராஸ் எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா 27,515. Kitting one salary gross salary 27,515ங்க. இதில் ஸ்கில்டில் வந்து பார்த்திங்கன்னா கேண்டிடேட் ஒன்லி மட்டும்தாங்க கேட்குறாங்க, ஃப்ரெஷர் எலிஜிபிள் இல்லை. பில்லிங் மிஷின் ஆப்ரேட்டரில் உங்களுக்கு ஃபஸ்ட்டு கிராஸ் சேலரி எவ்வளோன்னா 21,474 ரூபா கொடுக்குறாங்க. Hydraulic pressure flattening one gross salary 21,474 ரூபா கொடுக்குறாங்க. செமி ஸ்கில்லுங்க, அதுலேயே உங்களுக்கு ரெண்டு சொல்கிறாங்க, ஃப்ளேம் கட்டிங் அண்டு சேம்பரிங் தாங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கு சேலரி 19,962ங்க. உங்களுக்காண்டி ஒர்க் லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா சென்னையில் இருக்க ஒரகடம் தாங்க. ஜென்ரல் பொறுத்த வரைக்கும் மேல் கேண்டிடேட் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஏஜ் லிமிட்டட் 18லேருந்து 32க்குள்ளே அப்ளை பண்ணலாம்னு சொல்கிறாங்க. உங்களுக்காண்டி ஷிஃப்ட் டைமில் ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறாங்க. நியர்பை ஏரியாவில் டிரான்ஸ்போர்ட்டும் அவைலபிள் பண்ணி தராங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகமாக இருந்ததுன்னா நான் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டுக்கலாம். இல்லை அவங்க ஃபோன் எடுக்கலைன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் கூட டெக்ஸ்ட் பண்ணுங்கள், அவங்களே உங்களை பார்த்து ரிப்ளை பண்ணுவாங்க. நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள் இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டுட்டு இந்த ஜாபை அப்ளை பண்ணுங்கள். இதில் ஏதாச்சும் உங்களுக்கு பே பண்ண சொன்னாங்கன்னா நீங்கள் ஒரு ரூபா கூட பே பண்ண தேவையில்லைங்க. நம்மளோட சேனலில் விஜய் ஜாப்ஸ் அப்டேட்டில் நீங்கள் ரெக்வஸ்ட் கொடுக்கலாம். ஓகே நண்பா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க. இது உங்கள் Vijay Jobs Update.